உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான பொரி கார கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பொரி வந்து ஒரு கால் கிலோ எடுத்துக்கோங்க. அதை வந்து தண்ணி நல்லா இங்கே பாருங்க, இந்த பொரி வந்து முங்குற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கிறப்ப இங்கே பாருங்க, பொரி வந்து நமக்கு ஊறிடுச்சுன்னா இங்கே பாருங்க, நம்ம கையில் இப்படி நசுக்குனோம்னா இந்த மாதிரி மாவாட்டம் ஆகணும். இதுதான் கரெக்டான பதம். நான் ஏற்கனவே இதை தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கிறேன். ரவை வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து அதுவும் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து பேக்கிங் சோடா வந்து ஒரு பிஞ்சு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துக்கோங்க. தக்காளி வந்து ஒரு ரெண்டு எடுத்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது கடுகு உளுந்து ரெண்டுமே சேர்த்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து இட்லி பொடி வந்து ஒரு மூணு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை உங்கள் கையளவு எடுத்துக்கோங்க. உப்பு வந்து தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பொரி கார கொழுக்கட்டை வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. வந்து பொரி கார கொழுக்கட்டைக்கு வந்து நம்ம பொரி வந்து ஊற வச்சுருந்தோம் பாருங்கள். அதை எடுத்து இந்த தண்ணி எல்லாத்தையுமே நீங்கள் வந்து வடிகட்டிக்கோங்க. இதை நல்லா வடிகட்டிட்டு உங்களுக்கு அடுத்தது என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ பொரி கார கொழுக்கட்டைக்கு வந்து இங்கே பாருங்கள், இந்த இதில் வடிகட்டில் நல்லா வடிகட்டிட்டு தண்ணியை கீழே ஊற்றிட்டேன். இந்த மாதிரி ஒரு ஏனை எடுத்துக்கோங்க. ஏனை எடுத்துகிட்டு அதை வந்து இதில் வந்து இதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ரவை எடுத்துருந்தோம் பாருங்கள், இந்த ரவையை வந்து இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்தது அரிசி மாவு எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த அரிசி மாவும் இதோட சேர்த்துக்கோங்க. தயிர் எடுத்திருந்தோம், தயிரையும் இதோட சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து சோடா சோடா உப்பு எடுத்திருந்தேன் பாருங்கள், அதையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு நல்லெண்ணெய் மட்டும் எடுத்திருந்தேன் பாருங்கள், இதுலேருந்து இந்த கரண்டியிலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நான் பிசைஞ்சிட்டு காட்டுறேன். இது பாருங்கள், நல்லா வந்து பெசரி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து இதில் வந்து உப்பு நம்ம எடுத்திருந்தோம் பாருங்கள், அந்த உப்பு வந்து இதில் கொஞ்சோண்டு மட்டும் போட்டுக்கோங்க, பாதி மட்டும் போட்டுட்டு நம்ம இதில் வந்து காரம் போட்டு இதை வணக்குவோம். அப்போ வந்து அதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை நல்லா பிணைஞ்சிக்கோங்க. பிணைஞ்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை வந்து தட்டு வச்சு மூடி வச்சு நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம வந்து பொரி கொ கொழுக்கட்டைக்கு வந்து ஊற வச்சுருந்தோம் பாருங்கள், அது நல்லா ஊறிடுச்சு. இங்கே பாருங்க, இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லெண்ணெய் இங்கே எடுத்திருந்தோம் பாருங்கள், இதை வந்து கையில் வந்து இப்படி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா தேய்ச்சிக்கோங்க. கையை தேய்ச்சிட்டு இதை எடுத்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா உருண்டை உருண்டையாக நல்லா உருட்டிக்கோங்க. இதை இந்த பாருங்கள், இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்கள், எல்லாத்தையும் வந்து கொழுக்கட்டை வந்து பிடிச்சி வச்சுட்டேன் பாருங்கள். இப்போ இதுலேயும் உருட்டி வச்சுருக்கேன். அதே மாதிரி இட்லி தட்டுலேயும் கொஞ்சத்தை வந்து உருட்டி வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து பாருங்க, ஏற்கனவே நான் தண்ணி ஊற்றி நல்லா வந்து இதை வந்து கொதிக்க வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த தட்டை வந்து இது மேலே வந்து வச்சுக்குவோம். வச்சுட்டு இந்த மீதி இருக்க இந்த உருண்டையெல்லாம் வந்து இதில் வந்து அடுக்கிக்கோங்க. அடுக்கிட்டு நல்லா வெந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்க, நம்ம வந்து கொழுக்கட்டை வந்து உருட்டி வச்சுருந்தோம் பாருங்கள், அது வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நல்லா வெந்துருச்சுன்னு நமக்கு தெரியறதுக்கு இந்த மாதிரி ஒரு குச்சி இல்லைன்னா ஒரு ஸ்பூனோட பின்பக்கம் கூட எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பாருங்க, இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா, குத்தி பார்த்துட்டு எடுத்தீங்கன்னா இந்த பாருங்க மாவு வந்து உள்ளுக்குள்ளே வந்து ஒட்டாமல் வரும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ வந்து இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இதை எடுத்துட்டு அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். வந்து கொழுக்கட்டையை வந்து நம்ம தாளிச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு பேன் போட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருந்த நல்லெண்ணெய் இருக்குது பாருங்கள், அது எல்லாத்தையும் வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம கடுகும் உளுந்து எடுத்துருந்தோம் பாருங்கள், அந்த கடுகு உளுந்து வந்து இதில் போட்டுக்கோங்க. இந்த கடுகு வந்து நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம கடுகு உளுந்து போட்டிருந்தோம், கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து எடுத்து வச்சுருந்த இந்த வெங்காயம் இருக்குது பாருங்கள், வெங்காயத்தை வந்து நல்லா தோல் எடுத்துட்டு நல்லா பொடியாக இந்த மாதிரி வந்து அரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலையும் இது மாதிரி ஒன்று ரெண்டாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து உப்பு, இதையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கைவிடாமல் நல்லா வணக்கிக்கோங்க. வணங்கினதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். அது நம்ம வெங்காயம் போட்டிருந்தோம் பாருங்கள், வெங்காயம் நல்லா வந்து வணங்கிடுச்சு. இப்போ வந்து தக்காளி எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த தக்காளியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. மிளகாய் தூள் எடுத்திருந்தோம், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தக்காளியோடு நம்ம வணக்கிறப்ப தான் அந்த பச்சை வாடை போகும். அடுத்தது வந்து பெருங்காயம், இது எல்லாத்தையும் நல்லா வணக்கிக்கோங்க. நான் வணக்கி விட்டுட்டு காட்டுறேன். அங்கே தக்காளி வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வணக்கிக்கணும். இப்போ வந்து இதில் வந்து நம்ம கொழுக்கட்டை எடுத்திருந்தோம் பாருங்கள், வேக வச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த கொழுக்கட்டையை வந்து இதோடு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது மேலே வந்து நம்ம வந்து இட்லி பொடியையும் வந்து சேர்த்துக்கணும். இந்த இப்போ வந்து அடுத்தது வந்து இட்லி பொடியை வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் நான் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, வந்து நான் எல்லாத்தையும் வந்து நல்லா கிளறி விட்டேன். ஒரு சுவையான டேஸ்டான பொரி கார கொழுக்கட்டை வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.